எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு மாங்காய் ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நீங்கள் செய்யணும், அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுருங்க. கடுகும் உளுந்தும் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலையே ரெண்டாவே கிள்ளி போடுங்க. எப்போவுமே கருவேப்பிலை கிள்ளி போட்டால் தான் அதோட வாசனை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கிளிமூக்கு மாங்காய் இருக்கு இல்லையா, அந்த மாங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதையும் போட்டு இதுலேயே போட்டு நல்லா வதக்கிடணுங்க. இந்த எண்ணெயிலேயே வந்து இந்த மாங்காய் வந்து நல்லா வந்து வதங்கணும். நம்ம ஏற்கனவே ஒரு மாங்காய் ஊறுகாய் இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகான்னு போட்டிருப்போம். அதில் வந்து நம்ம இதில் வதக்க மாட்டோம். பட் ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணி இதில் வந்து அந்த மாங்காயில் வந்து ஊற்றுவோம். அதையும் நீங்கள் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாங்காய் வந்து இந்த வாணல்லையே போட்டு நல்லா நீங்கள் வதக்கணும். இது கொஞ்சம் வெந்து வந்த மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் இதை வதக்கணும். ரொம்ப சட்டுனே வெந்துடும், ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. நீங்கள் இதை வதக்க வதக்க தான் அது கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். அந்த சாஃப்டாக ஆகும்போது தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நரிச்சு நரிச்சுன்னு இருந்தால் அது இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இதை ஆயிலில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவு இந்த அளவுக்கு குக் ஆகினா கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு மாறினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு வந்து கரையாது. ஸோ அதனால் பொடி உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஈவனாக கிண்டி விட்ருங்க. நல்லா வந்து இந்த எண்ணெயிலேயே அது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி இந்த மாதிரி ஒன்று போல் சேர்ந்து தொக்கு மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் தான் இது குக்கான ஸ்டேஜ். அவ்வளோதான். இதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கடுகும் வெந்தயமும் வெறும் வாணலியில் வறுத்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது சேர்க்காம கூட நீங்கள் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் அது சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் இப்படியே கூட செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் ரொம்பவே சூப்பரான ஒரு மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.